Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா அன்னைக்கு மாதிரியே ஆஃபீஸ் முடிச்சு ஃப்ரெண்டோட பேசிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வர வழியில பார்த்தா அவங்களுக்கு நேராக தான் பல்லவனுடைய அம்மாவும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன அன்னைக்கு பார்த்த மாதிரி சரியா இதே நேரத்துல நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்களை எப்படியாவது ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா அவங்கள ஃபாலோ பண்ண நினைக்கிறாங்க. திவ்யா நீங்க போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்ன நிலா வீட்டுக்கு போற நேரத்துல உங்களுக்கு இந்த நேரத்துல என்ன வேலை அப்படின்னு சொல்லி திவ்யா கேட்கவும், இல்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நீங்க போங்களே அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிடுவோம். திவ்யாவும் பார்த்தா போயிடுறாங்க. பல்லவனுடைய அம்மா பார்த்தா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. நிலா பக்கத்துல நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் அம்மா நடந்து முன்னாடி போகவும் அவங்க பின்னாடியே பார்த்தா இங்க நிலா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா பல்லவன் அம்மா திரும்பி பாத்துறாங்க. நிலா பார்த்தா ஃபாலோ பண்ணிட்டு வரவும், யாருமா நீ, என்ன எதுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வர அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா கேட்கவும், இல்ல இல்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நிலா திணறவும், ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் ஏமா பின்னாடியே வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா பார்த்தா கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சுறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா அப்படியே மழுப்பவும், சரிம்மா எனக்கு நீ யாருன்னே தெரியாது, நான் உன்னைய முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனமா சொல்லிட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சுறாங்க. இங்க நிலா பார்த்தா மனசு கேட்காம, இல்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல இவங்களை ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தா வேகமா நடக்கிறாங்க. பல்லவனமா பார்த்தா வேகமா நடந்து போய்கிட்டு இருக்கையில திரும்பி திரும்பி பாக்குறாங்க. நிலா வரவும், யார் இருக்கும் இந்த பொண்ணு, ஒருவேளை இந்த பொண்ணுக்கும் எனக்கும் ஏதாவது சம்மந்தமா இருக்குமோ, ஆஹா வேகமா நட அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா அந்த அம்மா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. பதட்டத்துல பார்த்தா அந்த அம்மா கழுத்துல ஒரு டாலர் செயின் போட்டிருக்காங்க. அந்த டாலர் செயின்ல இருந்து டாலர் பார்த்தா கீழே அந்து விழுந்துருது. அந்த அம்மா பார்த்தா படபடன்னு வேகமா நடந்து போயிடுறாங்க. நிலா பார்த்தா கீழே விழுந்த டாலர் செயினை எடுத்து பாக்குறாங்க. மா நில்லுங்க, உங்க செயின் விழுந்துருச்சு, மா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா கத்துறாங்க. அந்த அம்மா பார்த்தா திரும்பி திரும்பி பார்த்துட்டு வேகமா குடுகுடுன்னு ஓடியே போயிடுறாங்க. நிலா பார்த்தா அந்த டாலர் செயின்ல போட்டோ மாதிரி இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அது ஒரு லாக்கெட் மாதிரி இருக்கு. ஓபன் பண்ணி பார்த்தா அதுல நிலாவோடைய அம்மா இந்த பல்லவனுடைய அம்மாவோட சேர்ந்து நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. என்ன நம்ம அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாக்கு அந்த போட்டோ பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நம்ம அம்மா கூட இவங்க எப்படி, இவங்களுக்கும் நம்ம அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம், இவங்க பல்லவன் அம்மான்னு தெரியும், இப்ப என்னன்னா நம்ம அம்மா கூட இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலாவுக்கு பயங்கர குழப்பமா இருக்கு. அந்த அம்மா பார்த்து அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. திரும்பி பாக்குறாங்க, என்ன இங்கதானே போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வேகமா போய் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாங்க. அவங்க ஆளையே காணா. இவங்க அப்போ அம்மாக்கு கண்டிப்பா இவங்களை தெரிஞ்சே இருக்கணும், அம்மா கிட்ட கேட்டா எல்லா விவரமும் தெரியும். ஆனா அவங்க கிட்டதான் பேசவே கூடாது, முகத்திலே முழிக்க கூடாதுன்னு சொல்லி தானே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம். சரி அண்ணிட்ட போய் அன்னிக்கு இந்த போட்டோவை வாட்ஸ்அப்ல அனுப்பி அம்மா கிட்ட எப்படியாவது கேட்க சொல்லி என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் மதிக்கு ஃபோன் பண்றாங்க.
அண்ணி நான் நிலா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொன்னதும், என்ன நிலா எப்படி இருக்கு, நீ ஏதோ எங்க மேல இருக்கிற கோபத்துல நீ எனக்கெல்லாம் ஃபோனே பண்ண மாட்டியோன்னு நினைச்சேன், நான் வேற ஃபோன் பண்ணேன், நீ வேற எடுக்காம வேற இருந்தியா, எனக்கு ஃபோனே பண்ண மாட்டியோன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிருந்தேன், நல்ல வேலைக்கு நிலா எனக்கு நீ ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி மதி சொல்லிக்கிட்டு கீழே, சரி அண்ணி உங்க மேலலாம் எனக்கு எந்த கோபமும் கிடையாது, எனக்கு கோவம் எல்லாம் அப்பா மேல மட்டும்தான், அப்பா மேலையும் தாஸ் மேலையும் தான், உங்க மேலேயோ அம்மா மேலேயோ இல்ல கயல் பாப்பா மேலேயோ எனக்கு எந்த கோபமும் கிடையாது. அண்ணி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன், அதை மட்டும் அம்மா கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு எனக்கு அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆ சரி நிலா அப்படின்னு சொல்லி மதியம் பார்த்தா போனை வச்சுட்டு வாட்ஸ்அப்ல பாக்குறாங்க. அதுல நிலாவோடைய அம்மாவும் பல்லவனுடைய அம்மாவும் சேர்ந்து நிக்கிறாங்க. என்ன அத்தை கூட ஏதோ ஒரு பொண்ணு நிக்கிறாங்க, சரி இந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கேட்டிருப்பாங்க போல. நிலாவோடைய அம்மா கிட்ட வந்து இங்க மதி கேக்குறாங்க, அத்தை இந்த போட்டோல இருக்கிறவங்க யாரு அப்படின்னு சொல்லி மதி கேட்டதும் தேனுக்கு பார்த்தா அந்த போட்டோ பார்த்தது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த போட்டோ எப்படி மதி உன் கையில அப்படின்னு சொல்லி தேன் அதிர்ச்சியா கேட்கவும், ஏன் அத்தை இவங்க உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், தெரிஞ்சவங்களா, என்னுடைய உயிருக்கு உயிரான தோழி, நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு நெருங்கிய தோழி அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், என்னத்த சொல்றீங்க, நீங்க உங்களும் பெஸ்ட் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி மதி கேட்கவும், ஆமா மதி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, இந்த போட்டோ உனக்கு எப்படி, இவள உனக்கு தெரியுமா, இவளை நீ பாத்தியா, அவ எங்க இருக்கான்னு சொல்ல அப்படின்னு சொல்லி தேனை பார்த்தா படபடன்னு கேட்கவும், அத்தை அத்தை இருங்க, இந்த போட்டோவை எனக்கு அனுப்புனதே நிலா தான், நிலா இதை அனுப்பி உங்ககிட்ட இவங்களை யாரு என்னன்னு கேட்க சொன்னா, நிலா அனுப்புனாளா, அப்ப நிலா இவங்களை பார்த்தாளா, இவ எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமா, நிலா கிட்ட கேட்டு சொல்லு, நான் அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தேனு பார்த்தா அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி பேசவும், அத்தை அத்தை உங்களுடைய ஃப்ரெண்டு இவ்வளோ இந்த அளவுக்கு பேசுறீங்கன்னா அப்ப அவங்க ரொம்ப உங்களுக்கு முக்கியமானவங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மதி கேட்கவும், என்னுடைய உசுருக்கு உசுரான ஒரே பெஸ்ட் ஃப்ரெண்டுனா இவ மட்டும்தான், இவளை வாழ்க்கையில நான் ஒரு தடவையாவது பாத்திர மாட்டோமான்னு தினம் தினமும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், கடைசியில நீயே வந்து இவளுடைய போட்டோவை காமிச்சு இவளை தெரியுமான்னு கேக்குற பாரு, இவளை நான் எப்படியாவது பாத்துருவேன் அப்படின்னு சொல்லி தேனை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.